ஐயா உண்டு. கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. மாசி இருபதிலே மகர ஜோதியிலே, மாசி இருபதிலே மகர ஜோதியிலே வைகுண்ட வடிவான குருநாதனே, வைகுண்ட வடிவான குருநாதனே. கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. திருமாலும் உனக்கன்று விஞ்சைகள் அருள மேலோர்கள் உனை பார்த்து தேவாரம் பாட. திருமாலும் உனக்கன்று விஞ்சைகள் அருள மேலோர்கள் உனை பார்த்து தேவாரம் பாட. உயிர்கள் யாவும் வந்து உனது பூவடியில் சரணம் பாடியது திருமகனே. உயிர்கள் உயிர்கள் யாவும் வந்து உனது பூவடியில் சரணம் பாடியது திருமகனே. முத்து சிப்பி சங்கு எனும் உயிர்களும் உனை காண குணக்கோலம் அணிந்தது. முத்து சிப்பி சங்கு எனும் உயிர்களும் உனை காண குணக்கோலம் அணிந்தது. க கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. மாசி இருபதிலே மகர ஜோதியிலே வைகுண்ட வடிவான குருநாதனே. பன்னீரில் உன் பாதம் கன்னியர் கழுவ பட்டாடை தனை எடுத்து பெருமாளும் உடுத்த. பன்னீரில் உன் பாதம் கன்னியர் கழுவ பட்டாடை தனை எடுத்து பெருமாளும் உடுத்த. புனித பூமழையும் இனிய தேன்மழையும் பொழிய அதில் இன்பமனம் வழிய. புனித பூமழையும் இனிய தேன்மழையும் பொழிய அதில் இன்பமனம் வழிய. எட்டு திக்கும் எட்டு கொட்டும் இடியொலி குணநாதன் வரும் நாளை முழங்கிட. கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. மாசி இருபதிலே மகர ஜோதியிலே வைகுண்ட வடிவான குருநாதனே. கலைவாணி தாலாட்ட ஒரு பிள்ளை உருகொண்ட வைகுண்ட மணவாளனே. ஐயா உண்டு.